Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி நவராத்திரிக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் இன்றைக்கி எல்லாருக்கும் புட்டு பண்ணி காமிக்கலான்னு அதுக்காக ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, மிஷினில் அரைச்ச மாவு, சாப்பாட்டு அரிசி மாவு தான் எடுத்துங்க. கலையெல்லாம் இல்லை, வெறும் வரட்டு அரிசி மாவு தான். இதை நல்லா செவக்க முதல்ல வறுத்துக்கணும். அடுப்பில் வாணலி வச்சுருக்கேன், வெறும் வாணலி. நல்லா செகப்பாகட்டும். கொஞ்சம் சூடு ஏறின அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ கலர் நல்லா கொஞ்சம் ரெட்டிஷாக வந்துடுத்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் ஒயிட்டாக தெரியுது, நல்லா ரெட்டிஷாக வந்து ரொம்ப பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்துன்னு வரணும். இந்த அளவு வறுத்தா போதும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வறுத்தா நல்லா இன்னும் ரெட் ஆகிடும். ரொம்ப பொறுமையாக வறுக்கணும் சிம்மில் வச்சுருந்து. ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. இப்போ வறுத்த புட்டு மாவை கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளேயும் அது பெசறதுக்கு தண்ணி வைக்கிறேன். ஒரு டம்ளர் மாவு போட்டேன், 2 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஏன்னா வெல்லம் எது போட்டாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் ஸ்வீட் எடுத்து காமிக்கும். அப்புறம் கலருக்காக மஞ்சப்பொடி. தண்ணியில் கொஞ்சம் கொதி வரட்டும். ரொம்ப தள தளன்னு கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் சூடானா போதும். லைட்டாக கொதி வர்றது பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனால் விட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பெசரணும், நிறைய விடக்கூடாது. ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வறுத்த மாவை தாம்பாளத்தில் கொட்டியிருக்கேன். லைட்டாக சூடு இருக்குது, தண்ணியும் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசையணும். கொஞ்சம் சூடு இருக்குது, சூடு பொறுக்க கையால் நல்லா தேய்ச்சி கலரிக்கலாம். அப்போ தான் ஈவனாகும், கையால் தேய்ச்சா தான். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பண்ணணும். இந்த கையால் தேய்ச்சி தேய்ச்சி பண்ணால் நல்லா கட்டி இல்லாமல் வரும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நல்லா பொறுமையாக பண்ணணும். இப்படி இப்படி தேய்க்கணும்.
இப்போ தண்ணி அரை டம்ளர் தண்ணி பிடிச்சிது. இப்போ பாருங்க, இப்படி பிடிச்சா பிடிக்கிறதா, ஒதுத்தா இப்படி ஒதுக்கும், ஒதுந்துடும் அப்படியே. அதுதான் ஸ்டேஜ். தண்ணி போகிறோம். இப்போ எதுக்கும் இதை ஒரு வாட்டி சலிச்சிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக. புட்டுங்கிறனா அதுதான் புட்டு, கட்டி இல்லாமல். எல்லா புட்டையும் தேய்ச்சாச்சு பாருங்க, ஒன்றுமே இல்லை. இதேமாரி கொஞ்சம் பெரிய கண்டாக இருக்கிற சல்லடை எடுத்துக்கணும். நைஸு மாவு சலிக்கிற சல்லடையெல்லாம் சரியாக வராது. இப்போ பாருங்க, சலிச்சதை காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ ஒரு வெள்ளை துணியில் ஈரம் பண்ணிவிட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சுட்டு ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். ஒரு ஒயிட்டு டவல் எடுத்து நல்லா ஈரம் பண்ணி புழிஞ்சு வச்சுருக்கேன் இதில். இப்போ இந்த கலந்து வச்ச தண்ணி கலந்து வச்ச புட்டு மாவெல்லாம் அதில் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேகட்டும். நல்லா தண்ணி கொதி வருது. கரெக்டாக 10 நிமிஷம் இருந்தால் போதும். 10 நிமிஷம் ஆகிடுத்து வெந்திருக்கோம், எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுத்து பாருங்க. இதை இப்படி தேய்ச்சாக்க நூல் மாதிரி வரணும், அப்போ வெந்துடுத்துன்னு அர்த்தம். வெந்துடுத்து. இப்போ எடுத்து தாம்பாளத்தில் ஆற வச்சிடலாம். நல்லா கையில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இதான் பதம். 10 நிமிஷம் இப்படி அடியில் துணியில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுப்போம். இப்போ இந்த கரண்டி பின்னாடியால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கட்டி இல்லாமல் சாஃப்டாக ஆக்கிக்கலாம். பாகு வைக்க அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் மாவு போட்டோம், அதுக்கு 3/4 டம்ளர் வெல்லம், இது போதும். கொஞ்சமாக ஜலம் அது கரையிறதுக்கு. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுத்து. இப்போ இதை வடிகட்டிக்கலாம், மண்ணுலாம் இல்லாமல். அப்புறமா கெட்டியாக்கிக்கலாம்.
வடிகட்டின பாகை இதில் விடுறேன். கெட்டி பாகா ஆக்கணும். இப்போ பாகு நல்லா ஆயிடுச்சு. தண்ணியில் போட்டு காமிக்கிறேன் எந்த அளவு ஆயிருக்குன்னு. இந்த அளவுக்கு ஆனால் போதும். இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த புட்டு மாவில் போட்டு கலரணும். மொத்தமாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். இப்போ வெல்லம் ஒன்றா கலந்துடுத்து. எதுக்கும் இப்படி இப்படி இதுவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு இன்னும் நல்லா பொடியாக பவுடராக வேணும்னா மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு லைட்டாக வைப்பர் போட்டுடணும். ரொம்பலாம் அடிக்கக்கூடாது. லைட்டாக வைப்பர் போட்டால் பல பல பலன்னு ஆகிடும். எவ்வளோ நல்லா ஆயிடுச்சு பாருங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இப்படி வேணுங்கிறவா இப்படி பண்ணிக்கலாம். சும்மா லேசாக ஒரு வைப்பர், அவ்வளோதான். எப்படி ஆயிருக்கு பாருங்க, சூப்பராக ஆயிருக்கு. இப்போ முந்திரியெல்லாம் வறுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன், நெய் விடுறேன். நெய் சூடாகிடுத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி செவக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதில் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் இந்த மாதிரி வறுத்து போட்டால் உங்களுக்கு 4 நாள் ஆனாலும் பழைய வாசனை வராது புட்டு. ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே வெளியிலே வச்சு சாப்பிடலாம். ஏலக்காய் பொடி போடுறேன். புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நவராத்திரி புட்டு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு இவ்வளோ வந்திருக்கு புட்டு. நிறைய காணும் ஒரு டம்ளருக்கு. இது வெந்நீரை ஊற்றி பிசைய பிசைய நல்லா காணும்.